Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். இருள் மறைத்த நிழல். எழுதியது தேனு, வாசிப்பதும் தேனு. அத்தியாயம் 41. நிச்சலனமாய் உறங்கும் நலந்தனை பார்க்க மிதுனாவுக்கு மிக ஆச்சரியமாய் இருந்தது. படுத்தவுடன் தூக்கம் தழுவுவது ஒரு வரம். இப்படி நிமிடத்தில் நிச்சலனமாய் துயில் கொள்ள முடியும் என்றால் அவனுடைய மனம் எத்தனை நிச்சிந்தையாய் இருக்க வேண்டும். இவனா வாரம் ஒரு கிளப், வேலைக்கு ஒரு பப் என்று இருந்தவன் காரிலிருந்து கடை வரை நடந்து செல்லும் காலம் கூட பொறுக்க மாட்டாமல் எவளோ ஒருத்தியின் இடையை இடையறாது வருடியவனும் இவன்தானா? இன்று தடையற்ற தனிமையில் கையருகில் கன்னி இருந்தும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என காத்து கன நேரத்தில் கண் துயின்றவனும் அவன்தானா? எப்படி முடிகிறது இவனால்? இதைத்தான் என் லிமிட் எனக்கு தெரியும் என்று அன்று தோட்டத்தில் உரைத்தானா? நலந்தனை அரவணைத்த நித்திராதேவி மிதுனாவை மறந்து போனாள் போலும். மிதுனா மெல்ல எழுந்தாள். ஓசையிட்ட கொலுசை மெதுவே கழற்றி தலையணை கடியில் வைத்தவள் ஜன்னலோரம் சென்று நின்றாள். முழு நிலா நிலவொளி நலந்தனின் மேல் போர்வை போல் படர்ந்திருந்தது. சீரிய மூச்சில் அவனுடைய மார்பு கூடு ஏறி இறங்கியது. புரண்டு படுத்ததில் கேசம் கொஞ்சம் கலைந்து புருவத்தை தொட்டது. அந்த புருவத்தை தொட்ட சுருள் முடியும் ஆழ்ந்த உறக்கத்தில் சற்றே பிரிந்த உதடும் அவனது வழக்கமான ஆண்தனத்தின் இறுக்கத்தை தளர்த்தி காட்ட ஒரு வளர்ந்த சிறுவன் போல அவளை வசீகரித்தான். திருஷ்டி பொட்டு போல அவனுடைய வலது உள்ளங்காலில் மிளகளவு ஒரு மச்சம். அது ஒரு தனி அழகோடு நிலவொளியில் மிளிர்ந்தது. காரணமின்றி எழுந்த நெடுமூச்சை ஓசையின்றி வெளியேற்றிய மிதுனா அடிமேல் அடி வைத்து நலந்தனின் உறக்கம் கெடாத வண்ணம் மீண்டும் வந்து தன்னுடைய கட்டிலில் படுத்துக்கொண்டாள். நலந்தனின் ஆழ்ந்த சுவாசம் இரவின் நிசப்தத்தையும் தாண்டி ஒரு ரிதத்தில் ஒலித்து அவளை தாலாட்ட தன்னை அறியாது துயிலும் கொண்டாள் மிதுனா.
முத்துசாமி கவுண்டர் வீட்டில் அன்றும் கடாவிட்டுதான். மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டாருக்கு செய்யும் மரியாதையாம். குழுமி இருந்த கூட்டத்தில் குத்தகை விஷயம் பேச யாரை அணுகப் போகிறான் நளந்தன் என்று மிதுனா யோசித்துக் கொண்டிருந்தாள். முதலில் இந்த கல்யாண கலாட்டாவில் நில விஷயம் பேச அங்கு எவருக்கேனும் நேரமும் கிடைக்குமா? ஒருவேளை இந்த கலாட்டா எல்லாம் அடங்கிய பின் வந்திருக்க வேண்டுமோ? நளந்தனை கேட்டால், அதுக்கு என்ன அவசரம், நான் தான் அங்கே நம்ம தொழிலை கவனிக்கிறதுக்கு மாற்று ஏற்பாடெலாம் செஞ்சுட்டு தானே வந்திருக்கேன். இவங்களோட விருந்து முறையெல்லாம் இன்னும் 1-2 நாளில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நிதானமாக பேசிக்கலாம், என்ன அவசரம் என்றான். நம்முடைய தொழில் என்று அவன் சொன்னதை கவனிக்காதவள் போல ஒதுக்கி, அது வரைக்கும் ஊரை சுற்றி பார்ப்போம் என்று அவள் பேச்சை இடைவெட்டி சாதாரணமாக சொல்லி முடித்தான். அவள் ஏதோ சொல்ல வர அவன் இடைவெட்டி அவள் சொல்ல வந்ததை சொல்ல முடியாமல் ஆக்கினான். முதலில் யோசியாது சரி என்றவள் உடனே ஏதோ தோன்ற உதட்டை கடித்து கொண்டு நின்றாள். மறுபடியும் என்ன, நாம இப்படி சேர்ந்து சுத்தினா, அதுவும் கிராமத்துல, கட்டுத்திட்டம் நிறைஞ்ச கிராமத்துல தவறா பேச மாட்டாங்களா என்று கேட்கும் போதே அவளுடைய பேச்சின் அபத்தம் அவளுக்கே புரிந்தது. அவனது கேலி பார்வையை கவனிப்பதற்கு முன்பாகவே. பின்ன இரவெல்லாம் அவனோடு ஓர் அறையில் தங்கிவிட்டு இப்போது பட்ட பகலில் அவனோடு உலா செல்ல இந்த தயக்கம் தயங்கினால் அவள் பேச்சில் ஒலிப்பது அபத்தமின்றி வேறென்ன? அவனுடைய கண்களில் துலங்க வேண்டியது கேலியன்றி வேறென்ன? அந்த ஞானோதயம் வந்தபோதே ஒரு மகத்தான கேள்வியும் எழுந்தது. சொல்லப்போனால் அந்த கேள்வி அது நேற்றிரவே எழுந்திருக்க வேண்டியது, இன்றேனும் எழுந்தது. ஒரு கிராமத்தில், அதிலும் அவனுடைய சொல்படி ரொம்பவே கட்டுக்கோப்பான கிராமத்தில் அவளைப் போல ஒரு வயது பெண்ணை ஒரு வயது பையனோடு ஒரே அறையில் எப்படி தங்க அனுமதித்தனர்? முதலில் பதில் சொல்ல தயங்கினான் நளந்தன். வீட்டில் நிறைய விருந்தாளிகள் இருப்பதால் தங்க வைக்க வேறு இடம் வசதிப்பட்டிருக்காது என்று சொல்லி முடித்துவிட பார்த்தான். ஆனால் அவள் சமாதானமடையாததை பார்த்தவன் அவளை ஆழ நோக்கி, வெல், நீ என்னோட முறை பொண்ணு, வர மாதம் நமக்கு கல்யாணம், பரிசும் கூட போட்டாச்சு, பெரியவங்க சம்மதத்தோட பேரில் சேர்ந்து தான் வந்திருக்கோன்னு சொன்னதால் இருக்கலாம் என்று சாதாரணமாக சொன்னான். பொய்யை கூட அத்தனை உறுதியாக சொல்ல முடியுமா? நளந்தனின் அழுத்தமான வார்த்தைகள் அவளை சில்லிட வைத்தன. பொய் என்று அவள் முகம் சுளிக்க நளந்தன் பார்வை மாறாமல், அப்படிலாம் இல்லை, கமான் யார், அப்படி ஒன்றும் முழுக்க பொய் இல்லையே என்றான். அவளது திடுக்கிடலை அலட்சியப்படுத்தி, what come on Mithuna, பெரியவங்க சம்மதத்தோடு தானே வந்திருக்கோம் என்று கேட்டவன், உன்னோட அதியமான் ஔவையார் கதையெல்லாம் இங்கே எடுபடாதுமா. லிசன், நட்பு அதோட மேன்மை இது பற்றியெல்லாம் அவங்களுக்கு பாடம் எடுக்க நான் ஆள் இல்லை என்று குறுஞ்சிரிப்பு சிரித்தான். மேலும் பொய்மையும் வாய்மையிடத்து என்று சொன்ன வள்ளுவரை வேறு அவன் வக்காலத்துக்கு இழுக்க மிதுனாவின் மனம் லேசானது. ஆஹாஹா, அதெப்படி நீங்க மட்டும் ராஜா, நான் குடுகுடு பாட்டியா? நான் ஒன்றும் ஔவையார் இல்லை என்றாள் பொய்கோபத்தோடு. ஹே, எவ்வளோ முக்கியமான வாதம்னாலும் வயசை மட்டும் விட்டு தர மாட்டீங்களே. பா, இந்த பொண்ணுங்க. கைகளை விரித்து அவன் பேசிய விதத்தில் மிதுனாவுக்குமே சிரிப்பு வந்தது. அவளுடைய சிரிப்பை ஒரு திருப்தியோடு ரசித்தான் நளந்தன். கிராமம் என்றாலே தனி அழகுதான். அதிலும் சாதாரண விஷயத்தையும் சுவைப்பட விவரிக்கும் நளந்தன் அருகிருக்கையில் அந்த எழில்மிகு கிராமத்தில் கண்ணில் பட்டதையெல்லாம் எட்டாவது அதிசயமாக மிதுனா ரசித்தாள். பாடும் குயிலிலிருந்து ஆடும் பயிர் வரை எல்லாமே அவளுக்கு அதிசயம்தான். காலனியை கழற்றி வைத்துவிட்டு இருவரும் வயல் பரப்பில் காலார நடந்தனர். ஓரிரு முறை அவளுடைய கால் வழுக்க நளந்தன் அவளுடைய கையை பற்றி அழைத்துச் சென்றான். அவனுடைய பெரிய கையில் தன்னுடைய தளிர்கரம் அழகாக அடங்கியது கூட அவளுக்கு ஒரு அதிசயம்தான், பரவசமும் கூட. இந்த ஓரிரு நாளில் பிற எண்ணமின்றி பாலுணர்வின்றி இருவரும் கைகோர்த்து நடப்பது அத்தனை இயல்பாய் இருந்தது. மனமும் கண்டதை நினைத்து வாடாமல் இளகி கிடந்தது. அதற்கு காரணமும் இருந்தது. எல்லாம் நளந்தன் உதிர்த்த பொன்மொழிகள்தான். நில குத்தகை விஷயமாக மிதுனாவுக்கு ஒரு சந்தேகம் எழுந்தபோது சொன்னான். ஒரு தரம் மிதுனா நளந்தனை கேட்டாள். என்னவோ நளந்தன், இங்கே ரொம்ப நாள் தங்குறதுக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமா இருக்கு. குத்தகைதாரங்க வீட்லேயே இருந்துக்கிட்டு வேற யாருக்காவது நாளைக்கு நம்ம நிலத்தை விற்க முடிவு செஞ்சோம்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காதா? இந்த நில விஷயத்தை சீக்கிரமாக முடிவு செஞ்சிட்டோம்னா முடிவு அவங்களுக்கு சாதகமாக இல்லைன்னாலும் ரொம்ப நம்பிக்கை ஊட்டின மாதிரி இருக்காது இல்லையா? அதனால தான் இங்கே இருக்கிறதுக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருக்குது. உங்களுக்கு அப்படி இல்லையா என்று கேட்டாள். அவள் அப்படி கேட்டபோது அறிவுரை போல நளந்தன் சொன்னான். ஒன்று செய்யலாமா மிதுனா? இங்கே இருக்கிற நாள் வரைக்கும் நீ நாளைக்கை பற்றி யோசிக்காத. இருக்கிற நாளை இந்த நிமிஷத்தை ரசி. நீ நாளைய பற்றி கவலைப்படாத. உனக்கும் சரி எனக்கும் சரி ஏகப்பட்ட மன உளைச்சல். இப்போ தான் நான் கொஞ்சம் பிஸ்னஸ் டென்ஷன் இல்லாமல் இருக்கேன். இதை ஒரு வெக்கேஷன் போல் பாரு. What do you say? அதனால் let us live one day at a time. என்ன சொல்கிற?
அதனால நிலத்தை விற்கிறதா இல்லை குத்தகை காலத்தை நீடிக்கிறதா அதெல்லாம் நேரம் பார்த்து யார் மனசும் புண்படாமல் நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன். உன்கிட்ட நான் விவரம் சொல்லும்போது உன்னோட முடிவை சொன்னீன்னா போதும். என்ன, அது வரைக்கும் எதை பற்றியும் இந்த ஊர், தாத்தா, ஏன் எதிர்காலத்தை பற்றி கூட சிந்திக்காம கண்ணில் பார்க்கறத ரசி. என்ன என்றான். அதையே மிதுனா தாரக மந்திரம் போல பற்றி கொள்ள சந்தோஷம் குறைவின்றி பொங்கியது. ஆறு, குளம், குட்டை, குருவி என்று பொழுது சிறகடித்து பறந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக முத்துசாமி கவுண்டர் வீட்டில் உறவினர் கூட்டம் கரைய அவளிடம் சொல்லியபடி நளந்தனும் அவ்வப்போது நிலம் பற்றி அவரிடம் பேசலானான். அவளை தனியே பொழுதுபோக்கிக் கொள்ள பணித்துவிட்டுதான். எதுனாலும் நீயே தான் பார்த்து முடிவு செய்யணும் என்றவன் அவளிடம் நில விவகாரம், பேச்சுவார்த்தை என எதையும் அன்றன்றைக்கு கலந்தாலோசிக்கவில்லை. ஒருவேளை ஒரு அறிக்கை போல விவரம் திரட்டிய பின் மொத்தமாக சொல்லலாம் என்று இருந்தானோ என்னவோ. அது பற்றி மிதுனாவும் கவலைப்படவில்லை. அவளுடைய கவலையெல்லாம் இந்த 10 நாள் தங்கல் இப்படி ரக்கை கட்டி பறக்கிறதே என்பது மட்டும்தான். நளந்தன் கூட இருந்தால் ரக்கை கட்டி கொண்டு பறந்த பொழுதை அவன் இல்லாத நேரங்களில் விடியா பகலே தொலையா இரவே என்றுதான் நெட்டி தள்ள வேண்டியதாய் இருந்தது. அன்றும் அதுபோலதான் மிதுனா பொழுதை நெட்டி தள்ளி கொண்டிருந்தாள். ஊர் பெரியத்தனக்காரரை கடலைக்காட்டில் சந்திக்க என்று காலையில் நளந்தன் கிளம்பிய போது அவனை பார்த்தது. அதன் பிறகு இருவரும் கண்ணாமூச்சி ஆட்டம்தான் ஆடினர். அவள் வயலுக்கு சென்ற போது அவன் திரும்பி வந்தான் போலும். அவள் வீடு திரும்பிய போது மறுபடியும் அவன் எங்கோ சென்றிருந்தான். மிதுனா ஒரு தேநீர் மட்டும் அருந்திவிட்டு மறுபடியும் நடை பயின்றாள். பாதை போன போக்கில் கால் போனது. நளந்தன் அருகில் இல்லாமல் காணும் காட்சிகள் எல்லாம் சினிமாவில் காட்டும் சிம்பாலிக் ஷாட் போல திடுமென வண்ணம் இழந்து கருப்பு வெள்ளை ஆகவில்லை என்றாலும் கண்ணையோ கருத்தையோ கவரவில்லை என்பது மட்டும் திண்ணம். ஆனால் சற்றும் எதிர்பாராத தருணத்தில் கண்ணும் கருத்தும் கவரப்பட்ட போதோ அதை அவள் எதிர்கொண்ட விதம் அவளுக்கே புரியாத புதிர்.